நேற்று மாலை வரை அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லி கொண்டிருந்த பாமக ஒரே ராத்திரியில டக்குன்னு மாறி போயிடுச்சு. என்ன நடந்துச்சு இரவுல?
என்னடா 10 மணி வரைக்கும் இங்கே பேசிட்டு இருந்தோமே, 11 மணிக்கு அங்கே போய் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறோமெல்லாம் கூச்சமும் படுறதில்லை. எந்த எடப்பாடியை தவழ்ந்து போய் பதவி வாங்கினார்னு சொன்னாங்களோ, எந்த annamalai இவர் லேகியம் விற்கிறார்னு சொன்னாங்களோ அதிமுக தரப்புல இருந்து, அந்த பிஜேபி எடப்பாடியினுடைய வருகைக்காக காத்திருந்தாங்க, மறைமுகமாக தூது விட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இது மாதிரியான அனுபவத்தை பல நேரங்களில் கொடுத்த கட்சி தான் பாமக. அதனால எனக்கு அதில் ஆச்சரியம் இல்லை, அதிர்ச்சியும் இல்லை. சட்டமன்ற தேர்தலில் காட்டுகிற ஆர்வத்தை நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி காட்ட தவறிவிட்டார். நிச்சயமாக அதிமுகவுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலை துரதிருஷ்டவசமானதுதான்.
இல்ல, 10.5% இடஒதுக்கீடு கொண்டு வரும்போது ஓபிஎஸ், டிடிவி, சரத்குமார் போன்றவங்களாம் எதிர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாமக வந்து அவர்களோடு சேர்ந்து கைகோர்த்து நிற்கக்கூடிய சூழல் வந்துருச்சு.
இல்லை, அப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து வச்சு பார்த்தா எந்த தேர்தலில் யாருமே கூட்டணி அமைக்க முடியாது. சீமான் மாதிரி அவர் ஒருத்தருக்கு தான் அந்த தகுதி இருக்கு.
இப்போ தேமுதிக கூட வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருக்க மாதிரியான சூழல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இப்போ not reachable மோடுக்கு போயிட்டாங்க.
ஆனால் அந்த கட்சிகளுக்கே குறைஞ்சபட்சம் ஒரு கூச்சம் நாச்சம் இருக்கணும்னு கிராமங்களில் சொல்ற மாதிரி, எங்கள் கதவுகள் திறந்தே இருக்கிறது, எதுக்கு எல்லாத்தையும் திறந்து வைக்கிறீங்க?
பாஜக வந்து கிட்டத்தட்ட வந்து தமிழகத்தில் வந்து அவங்க நிற்கக்கூடிய தொகுதிகளில் வந்து வேட்பாளர்களே இல்லையா? ஏன் இன்னைக்கு புதுச்சேரி ஆளுநராக இருந்த தமிழிசையை வந்து ராஜினாமா செய்ய வச்சு கொண்டு வரணும்?
ஸோ ஆள் இல்லாமல் பண்றாங்கன்ற நிலைமையெல்லாம் பிஜேபி என்னைக்கோ தாண்டி வந்துடுச்சு.
Golden Sands நேயர்களுக்கு உங்கள் ராஜபாரதியின் உளமார்ந்த அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று மாலை வரை அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லி கொண்டிருந்த பாமக ஒரே ராத்திரியில டக்குன்னு மாறி போயிடுச்சு. ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. என்ன நடந்துச்சு இரவுல?
சுயநலம் கலந்த தங்கள் கட்சியினுடைய வளர்ச்சி இது மாதிரியான விஷயங்களை மனசில் வச்சு தான் தேர்தல் நேரத்தில் எந்த கட்சியுமே கூட்டணி பேரம் பேசுவாங்க. பேரம்ங்கிறது கொச்சையான வார்த்தை இல்லை, அதில் ஒன்றும் தப்பு இல்லைங்கிற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. எங்களுக்கு இத்தனை தொகுதி வேணும், இந்த தொகுதி வேணும், எங்ககிட்ட கையில் காசு இல்லை, தேர்தல் செலவுக்கு நீங்கள் தான் பணம் தரணும் அப்படின்லாம் பூட்டி அறைகளுக்குள்ளே பேசப்பட்டாலும் கூட அது பொதுவெளியில் விவாதத்துக்கு வர்ற அளவுக்கு வந்துடுச்சு. அதை பற்றி யாரும் வெக்கப்படுறதும் இல்லை, எந்த கட்சியும் வெக்கப்படுவதில்லை. என்னடா 10 மணி வரைக்கும் இங்கே பேசிகிட்டு இருந்தோமே, 11 மணிக்கு அங்கே போய் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறோமெல்லாம் கூச்சமும் படுறதில்லை. மக்களுக்கும் அதை பற்றி கவலை இல்லை, அதை பழகிட்டாங்க அவங்க. ஆனால் ஒரு சுய கட்டுப்பாடு, ஒரு சுய ஒழுக்கம்ன்றது பெரிய வார்த்தை அரசியலில். குறைஞ்சபட்சம் மக்கள் நம்மளை கவனிக்கிறாங்கிற பயம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் எல்லா கட்சியிலையுமே அது காணாமல் போயிடுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் அப்படி போய் நிறுத்தி குற்றவாளி கூண்டில் நிறுத்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. 10 நாள் முன்னாடி வரைக்கும் எந்த எடப்பாடியை தவழ்ந்து போய் பதவி வாங்கினார்னு சொன்னாங்களோ, எந்த annamalai இவர் லேகியம் விற்கிறார்னு சொன்னாங்களோ அதிமுக தரப்புல இருந்து, அந்த பிஜேபி எடப்பாடியினுடைய வருகைக்காக காத்திருந்தாங்க, மறைமுகமாக தூது விட்டாங்க.
கூட்டணியே இல்லைன்னு முறிச்சிட்டு தீர்மானம் போட்ட பிறகும் எடப்பாடிக்கு மறைமுக அழுத்தம் கொடுத்தாங்க. எல்லாருக்குமே அது பொருந்தும். காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் முதல்ல நடந்த ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள்ல சில சுணக்கம் கோபதாபங்கள் இருந்தது. என்னைக்கு எங்களுக்கு 16 கேட்டாங்க, 5ல் ஆரம்பிச்சாங்க, எங்களை குறைச்சி மதிப்பிடாதீங்கன்னு சொன்னாங்க. அந்த டைம்ல ஜெயக்குமார் எடுத்த பேட்டி எடுத்து பாருங்க, காங்கிரஸ் கட்சி திமுக கொண்டுட்டு விலகுங்கிற மாதிரி ஒரு சொல்லி அந்த காங்கிரஸ் வந்தால் ஏற்க தயாருங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ காங்கிரஸ்க்கு காத்திருந்த கட்சி தான் அதிமுக. அந்த கூட்டணி உடையும் பாருங்க, ஏன்னா உடஞ்சா நாங்க மெகா கூட்டணி அமைப்போம்னு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்கு பின்னணியெல்லாம் இதுதான். அப்போ எந்த சூழலையும் எந்த முடிவையும் எடுக்க நாங்கள் தயார்ன்ற அந்த மனநிலை, ஒரு வகையில நாகரிகம் குறைந்த அந்த மனநிலை எல்லா கட்சிக்கிட்டே இருக்கு. பாமக கொஞ்சம் வெளிப்படையா தெரியுது. இவ்வளவு தூரம் இழுபறியா வந்து கடைசி நேரத்துல பண்றதை இவங்க முதல் முறையா பண்ணல. தமிழ்நாட்டு மக்களுக்கு இது மாதிரியான அனுபவத்தை பல நேரங்கள்ல கொடுத்த கட்சி தான் பாமக. அதனால எனக்கு அதுல ஆச்சரியம் இல்லை, அதிர்ச்சியும் இல்லை. அதிகாலையில கையெழுத்து போட்டாங்கிறது நடைமுறை யதார்த்தம். 1 மணிக்கு மீட்டிங் இன்னைக்கு, அந்த மேடையில ஏறணும்னு ராமதாஸ் ஆசைப்படுறார், பிஜேபி விரும்பி இருக்கலாம். ஸோ கையெழுத்தை போட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சு காலையில போட்டாங்க. அந்த கூட்டத்துல நேரம் பேசிட்டு இருக்க போறார்.
ஆனால் annamalai வெற்றி பெற்று விட்டாரா, எடப்பாடி அவர்கள் வெற்றி பெற்று விட்டாராங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல இதில்.
இல்லை, அந்த மாதிரி வெற்றி தோல்வின்னு பார்க்கறத விட தங்கள் கடமையை யார் செஞ்சா, அந்த கூட்டணி நம்ம தலைமையில ஒரு கூட்டணி அமையுது அப்படின்னு annamalai இறங்கி வேலை செய்கிறார்.
அதாவது
அவருக்கு பின்புலமா டெல்லியில் இருக்கிற தலைவர்கள், அவருடைய அதிகார பலம், பணபலம், விசாரணை அமைப்புகளுடைய கூடுதல் பலம், இதெல்லாம் வேலை செய்து அவங்க தங்களுடைய அத்தனை அஸ்திரங்களை ஏவுறாங்க. எடப்பாடி அந்த அளவுக்கு வேகம் காட்டினாரா அப்படின்னா இல்லைன்னு தான் ரிசல்ட் காட்டுது. ஸோ அவரவர் வேலையை செய்கிற போது அந்தந்த வேலையை மற்றவங்க நல்லா செஞ்சாங்க. ஸ்டாலின் கரெக்டாக வேலை செஞ்சார், அந்த கூட்டணி சரியாக பார்த்துக்கிட்டார். எதிர்பாராத வகையில் தன்னுடைய கூட்டணியை வலுவாக்கிக்கிட்டே போறார் annamalai. ஆனால் எதிர்பார்த்ததுக்கு மாறாக, நேர்மாறாக குறைஞ்சபட்ச ஒரு பலத்தை கூட கூட்டணிக்கு கொடுக்க எடப்பாடி தவறிவிட்டார் அப்படின்னு அந்த விமர்சனத்தை அப்படி வைக்கலாம்.
ஏன்னா annamalai வந்து ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லை, சின்ன வயசு, அவர் இப்போ தான் வந்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி அவர்கள் இவர் அறிவு முதிர்ச்சியான தேர்தல் களத்தில் நிறைய பாடுபட்டிருக்காரு. அப்போ ஏன் இதை வந்து கோட்டை விட்டார் அப்படிங்கிறதுதான்.
இல்லை, கொஞ்சம் அலட்சிய மனப்பான்மையோடு இருந்துட்டாரோன்னு பார்க்குறேன். சட்டமன்ற தேர்தலில் காட்டுகிற ஆர்வத்தை நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி காட்ட தவறிவிட்டார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் நடந்த போதும் கூட அந்த 21 தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் வச்சு பாருங்க, அதுல குறைந்தது 15 இடங்கள்ல ஜெயிச்சாதான் அதிமுக ஆட்சி தொடரும் அப்படின்ற சூழல்ல 9 இடங்கள்ல ஜெயிச்சாலே போதுன்ற போது அந்த 9 இடங்கள்ல ஜெயிக்கணுங்கிறல அவருடைய ஆர்வம் இருந்துச்சே தவிர நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய ஆர்வம் காட்டல. ஆளுங்கட்சியா இருந்து அதனாலதான் 38 தொகுதியில தோத்தாங்க. இப்பயும் அதே மனநிலையில தான் எடப்பாடி இருக்கிறார். ஆனால் அப்போது உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தது, அதனால அது பெருசா வெளியே தெரியல. ஓபிஎஸ் இருந்தார், இரட்டை தலைமையா இருந்தாரு, அதனால முடிவெடுக்க முடியல, நீங்க 1000 காரணம் சொல்லிக்கிட்டீங்க. ஆனா இப்ப வெளிப்படையா தன்னுடைய ஆளுமை தன்மை மீதும் தலைமை பண்பு மீதும் ஒரு சந்தேக பார்வைப்படும்படியான ஒரு நிழலுக்குள்ள போய் தன்னைத்தானே போய் நிறுத்திக்கிட்டார்.
நிச்சயமாக அதிமுகவுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலை துரதிருஷ்டவசமானது தான். அதனால தான் நேற்று மாலையிலிருந்தே அதிமுக தொண்டர்கள் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவர்களுக்கு மீண்டும் உற்சாகத்தை கொடுத்து தொடர செய்ய வேண்டியது எடப்பாடியின் மிகப்பெரிய வேலையாக இருக்கும்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட வெளியே வரும்போது அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவர் அரசியல் அனாதையாக்கப்படுவார்னே பேசினாங்க நிறையா. கிட்டத்தட்ட அந்த சூழலுக்கு இப்போ ஆளாயிட்டாரா ஒரு சிறந்த அரசியல்வாதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எடப்பாடி அவர்கள்?
இல்லை, அப்படி வார்த்தையெல்லாம் பெரிய வார்த்தை. அதிமுக இன்னைக்கும் பெரிய கட்சி தான். இதிலிருந்து சில பாடங்களை எடப்பாடி கற்றுக்கிட்டாருன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா தமிழ்நாட்டு நலனுக்கு திராவிட இயக்கங்கள், இரண்டு பெரிய திராவிட இயக்கங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள நானும் ஒருத்தன். நல்லதோ கெட்டதோ, விமர்சனம், ஊழல், வழக்கு, ஜெயில் தண்டனை இதெல்லாம் இருந்தால் கூட அந்த ரெண்டு இயக்கங்களால் தமிழ்நாடு அடைஞ்ச வளர்ச்சி அபரிமிதமானது. இந்தியாவுடைய வேறு எந்த மாநிலத்திலும் அடையாத வளர்ச்சியை, உள்கட்டமைப்பு, கிராமப்புற வளர்ச்சி எல்லாத்துலேயும் நம்ம எங்கேயோ இருக்கிறோம், சுகாதாரம், கல்வின்னு. அதுக்கு இந்த இரண்டு இயக்கங்களுடைய சேர்ந்த தலைவர்கள் நடத்திய ஆட்சியும் தான் காரணம். ஊழல்களுக்கு மத்தியிலையும் குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியிலையும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இன்னைக்கு கவனிக்க தகுந்த இடத்துல இருக்குன்னா அதுக்கு இந்த இரண்டு இயக்கங்கள் தான் காரணம். அந்த பின்னணியில பார்த்தா இந்த இரண்டு இயக்கங்களும் அழியக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால நான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு பலவீனமான நிலையில அதிமுக இருக்கலாம். அதுக்காக அவர் அரசியல் அனாதையாகி விட்டார்லாம் பொது மேடையில பேசுற மாதிரிலாம் நான் பேச மாட்டேன். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இதிலிருந்து எடப்பாடி சில பாடங்களை கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ரிசல்ட்டுக்கு முன்னாடியே சில பாடங்களை கத்துக்கணும். ரிசல்ட் ஏதோ ஒரு நம்பர் வரப்போதில்லை, அதன் பிறகும் அவர் தன்னை சுய பரிசோதனை பண்ணணும்னு தான் நான் விரும்புறேன்.
இல்லை, 10.5% இடஒதுக்கீடு கொண்டு வரும்போது ஓபிஎஸ், டிடிவி, சரத்குமார் போன்றவங்களாம் எதிர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பாமக வந்து அவர்களோடு சேர்ந்து கைகோர்த்து நிற்கக்கூடிய சூழல் வந்திருக்கு.
இல்லை, அப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து வச்சு பார்த்தா எந்த தேர்தலில் யாருமே கூட்டணி அமைக்க முடியாது. திமுக இன்னைக்கு இருக்கிற வடிவத்தில் இருக்க முடியுமா? வாரிசு அரசியல் எதிர்த்து மதிமுக வெளியில போச்சு, வைகோ வெளியே போனாரு, இன்னைக்கு ஒரு தொகுதிக்காக போய் நிற்கிறாருன்னு அவரை கொச்சைப்படுத்த முடியுமா? வைகோ அவருடைய உழைப்பு, அந்த இயக்கத்துக்கே அவர் ஆற்றிய உழைப்பு, தமிழ்நாட்டு தமிழ் சமூகத்துக்கு அவர் பண்ண காரியம், இப்படின்னு வேற வேற திசைகளில் போயிடுமே தவிர, நீங்க என்ன அப்படி பேசுனீங்க, இலங்கை தமிழர் பிரச்சனையை பேசினா திமுக காங்கிரஸ் ஒன்னா இருக்க முடியுமா? பிஜேபியோட என் வாழ்நாளில் கூட்டணியே கிடையாதுன்னு தினகரன் தான் சொன்னார், ஜெயலலிதா தான் சொன்னார், திருப்பி கூட்டணி வச்சார், தினகரன் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டார். அதனால தனிப்பட்ட முறையில் எடுத்து எடுத்து பேசினா யாருமே கூட்டணி அமைக்க முடியாது. சீமான் மாதிரி அவர் ஒருத்தருக்கு தான் அந்த தகுதி இருக்கு. நாளைக்கு அவரும் கூட்டணியில் சேர்ந்தாருன்னா அந்த தகுதி அவரும் இழந்துடுவார். வேற யாருக்கும் யாரையும் விமர்சிப்பதற்கு தகுதி இல்லை இந்த காரணத்துக்காக.
அதை தாண்டி இப்போ வந்து பாமக வந்து இப்போ சேர்ந்துருக்கு, கூட சேர்ந்துருக்கு. இப்போ சேலம் கூட்டத்தில் வந்து ஒன்றா இருக்காங்க. அதே நேரத்தில் பாஜகவினுடைய அரசியல் தந்திரம் வந்து இதில் செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா? ஏன்னா வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ராஜ்யசபா சீட்டு ஒன்று கேட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ மத்திய அமைச்சர் பதவி வேற கேட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எந்த வித காம்ப்ரமைஸுமே இல்லாமல் 10 சீட் மட்டும் ஒத்துருக்காங்க.
அறைக்குள்ள என்ன நடந்தது நமக்கு என்ன தெரியும்? எண்ணிக்கை மட்டும்தான் வெளியில வந்திருக்கு. என்ன வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது? இல்லை நீங்க ஜெயிச்சு வாங்க பார்த்துக்கலாம், மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கலாம். ராஜ்யசபான்னு உங்களுக்கு எழுதி கொடுத்தா மற்றவங்களுக்கு எழுதி கொடுக்கணும், சில பேர் கேட்குறாங்க, அதனால இப்போ அதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். ஒட்டு மொத்தத்துல அதிமுக பக்கம் போக இருந்த பாமகவை தங்கள் பக்கம் தங்கள் அணியில் சேர வைத்து இணைய வைத்து தாங்கள் இலக்கு வைத்திருக்காங்க, இந்த இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை பெறுவோன்னு. இரட்டை இலக்கங்கிறது 10 இரட்டை இலக்கம் தான், 20 இரட்டை இலக்கம் தான். பட் அது 20 நோக்கி இப்போ ஏற்கனவே 17 வாங்கி காட்டின ஒரு அணி, பிஜேபி தலைமையிலான அணி, கிட்டத்தட்ட அந்த அணி இப்போ அமைஞ்சிருக்கு மீண்டும். அதில் ஒருத்தர் 2 பேர் இன்னைக்கு இல்லை. அந்த கட்சி இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறதையும் யாரும் மறுக்கலைங்கிற போது அந்த 20 தொடுவதற்கு, 20% என்கிற வாக்கு எண்ணிக்கையை நோக்கி பயணிப்பதற்கு பாமகவினுடைய வருகை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சாதிச்சு காட்டினதுல annamalai மட்டுமே இதில் இருப்பார்னு நான் நினைக்கல. டெல்லி தலைமை, தேசிய தலைமை, அங்கே இருக்கிற சில மந்திரிகள், விசாரணை அமைப்புகள் எல்லாருமே களத்தில் இறங்கியிருப்பாங்க. ஏதோ சகல அஸ்திரங்களை பயன்படுத்தி தாங்க நினைச்சதை சாதிக்கிறதா அரசியல். அதுல எடப்பாடி கோட்டை விட்டுட்டாருன்னு நான் திரும்பவும் சொல்லுவேன்.
இப்போ தேமுதிக கூட வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருக்க மாதிரியான ஒரு சூழல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ not reachable மோடுக்கு போயிட்டாங்க அவங்க கூட அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும்.
நான் அதனால தான் அதை பற்றியெல்லாம் ரொம்ப கவலைப்பட வேணாம்னு சொல்லுவேன். நான் எங்கே போயிட போகிறாங்க, ஒரு முடிவு எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் விவாதிப்போம், விமர்சிப்போம், சரிதானா? ஏன்னா நான் சொன்னேன், வெக்கத்துக்கோ கூச்சத்துக்கோ இப்போ எல்லாம் இடமே இல்லாமல் போச்சு அரசியலில். தேர்தல் அரசியல், கூட்டணி அரசியல்லாம் வர்றபோது. ஆனால் அந்த கட்சிகளுக்கே குறைஞ்சபட்சம் ஒரு கூச்சம் நாச்சம் இருக்கணும்னு கிராமங்களில் சொல்கிற மாதிரி, எங்கள் கதவுகள் திறந்தே இருக்கிறது, எதுக்கு எல்லாத்தையும் திறந்து வைக்கிறீங்க? ஒரு கதவை திறந்து வைங்க, அதை வெளிப்படையாக சொல்லாமையாவது இருங்க. அப்போ என்ன, நம்ம மக்கள், அதனால சொன்ன மக்களுக்கு இதெல்லாம் பழகி போச்சு, அவங்க அதெல்லாம் கடந்து போயிடுறாங்க, நாமளும் கடந்து போயிடணுங்கிறேன். யாரு கூட சேருங்க, சேர்ந்து முடிச்சு ப்ரெஸ் ரிலீஸ் வரப்போகுது, நம்ம அடுத்து நடக்கிறத பேசுவோம், விமர்சிப்போம். அதுதான் என் கருத்தாக இருக்குது. மற்றபடி அவங்கள அதை தாண்டி அவங்கள விமர்சிக்கிறதும் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கட்சிக்கு நாளைக்கு எதிர்காலத்துக்கு எது நல்லதுன்னு முடிவெடுக்கிற உரிமை அந்த கட்சிக்கு இருக்குது, அந்த கட்சியோட தலைமை பொறுப்பில் இருக்கிற பிரேமலதாவுக்கு இருக்குது. அதை நம்ம மதிப்போம், இப்போதைக்கு தள்ளி நிற்போம்.
இப்போ அது தவிர இப்போ பாஜக வந்து கிட்டத்தட்ட வந்து தமிழகத்தில் வந்து அவங்க நிற்கக்கூடிய தொகுதிகளில் வந்து வேட்பாளர்களே இல்லையா? ஏன் இன்னைக்கு புதுச்சேரி ஆளுநராக இருந்த தமிழிசையை வந்து ராஜினாமா செய்ய வச்சு கொண்டு வரணுன்ற
அப்படியெல்லாம் இல்லை. தமிழிசைக்கு அரசியல் ஆர்வம், கல அரசியல் ஆர்வம் ரொம்ப இருக்குன்னு அவர் பல நேரங்களை காமிச்சிட்டு இருக்கிறார். ஒரு ஆளுநராக இருப்பவர்கள் அரசியல் பேசக்கூடாது, அரசியல் விமர்சனங்களை முன்வைக்கக்கூடாதுங்கிற அந்த மரபையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றப்போதெல்லாம் அரசியல் பேசிகிட்டு இருந்தார் கடந்த சில ஆண்டுகளாகவே. தனிப்பட்ட முறையிலையும் எனக்கு ஒரு அறிமுகம் உண்டு. அவருடைய இந்த கல அரசியலில் அவருக்கு இருக்கிற ஆர்வத்தை நானும் அறிவேன். அந்த அடிப்படையில் அனுமதி கேட்டுக்கிட்டே இருந்தார். இப்போ அந்த அனுமதி கிடைச்சதுனால களத்துக்கு வர்றார். அங்கே ஆள் இல்லாமலாம் இல்லை. இவர் இந்த முடிவை எடுத்து வெளிப்படையாக அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வேட்பாளர்கள் பட்டியல் டெல்லிக்கு போயாச்சு. ஒரு தொகுதிக்கு 3 பேர்னு போட்டு 39 தொகுதிக்குமான வேட்பாளர் பட்டியல் தமிழ்நாடு பிஜேபி தலைவர் annamalai போய் கொடுத்துட்டு வந்துட்டார். அதில் தென்சென்னைக்கு எச் ராஜா பேரும் எச்ஜி சூர்யாங்கிற பேரும் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அது நிஜம்தான். இப்போ இவர் வராருன்னு சொன்னால் ஹெச் ராஜாவுக்கு வேற ஏற்பாடு பண்ணுவாங்க. ஏன் அவரே ஆளுநராக கூட நியமிக்கலாம். ஸோ ஆள் இல்லாமல் பண்ணுறாங்கன்ற நிலைமையெல்லாம் பிஜேபி என்னைக்கோ தாண்டி வந்துடுச்சு. இனிமேலும் நம்ம அப்படி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம். வெற்றி கிடைக்குமா கிடைக்காதுங்கிறது தனி விஷயம். நிறுத்துறதுக்கே ஆள் இல்லைங்கிற நிலைமையெல்லாம் எப்பயோ மாறி மாறி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. பிஜேபி இன்னும் அவ்வளவு பலவீனமான நிலையில இல்லை.
நிகழ்ச்சியில பங்கேற்று உங்களுடைய தெளிவான விளக்கத்தை எடுத்துரைத்தமைக்கு Golden Sands நிறுவனம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.